அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சேலம் ராகுல் பேசுகிறேன். ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா பட்ஜெட்டில் ஒரு தரமான ஒரு பெண் குதிரை ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். அதோட பதிவு தான் பார்க்க போகிறோம். வாங்க குதிரை டீட்டெயிலாம் தெளிவாக வீடியோவில் பார்க்கலாம். குதிரை வந்து பெண் குதிரை, வயசு வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வயசுக்குள்ளே இருக்கும். பல்லு வந்து இப்போ தான் புதுவாய் சேர்ந்துருக்கு. நல்ல ஒரு இளம் பொருள் தான். இந்த குதிரைக்கு சுழி வந்து ஒம்பது சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல ஒம்பது சுழி ஸ்தானத்தில் இருக்குது. சுழி வந்து எந்த ஒரு தப்பும் கிடையாது. மொத்தம் ஒம்பது சுழி சுத்தமாக இருக்குது. இந்த குதிரைக்கு உயரம் வந்து டேப் அளவுக்கு நாற்பத்தி ஆறு இன்ச் இருக்குது. குழாம்புக்கு மேலே இருந்து சரியாக அளந்து பார்த்து தான் நம்ம சொல்கிறோம். நாற்பத்தாறு இன்ச் இருக்குது டேப் அளவுக்கு. குதிரை வந்து நல்ல ஒரு உயரமான குதிரை தான். குணத்தில் சாதுவான குணம், யார் வேணால் பிடிச்சிக்கலாம். கடியோது எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. இந்த குதிரைக்கு பழக்கம்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா வண்டி பழக்கமும் இருக்குது, ஏறு சவாரி பழக்கமும் இருக்குது. ரெண்டுக்குமே நீட்டாக போகுது. நாலு கால் லாடமும் புது லாடம் இப்போ தான் போட்டிருக்கு. நீங்கள் எடுத்தீங்கன்னா ஓட்டுற வேலை மட்டும்தான், உங்களுக்கு எந்த ஒரு வேலையுமே கிடையாது. இருக்க இடம் வந்து சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியில் தான் இருக்குது. குதிரை வந்து நம்ம கையில் தான் இருக்குது. வேணுங்கிறீங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. விலை வந்து நம்ம ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தோம் பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு தரமான பெண் குதிரைன்னு சொல்லி. நம்ம இந்த கண்டிஷன் இருந்தால் கண்டிப்பாக இருபதாயிரம் ரூபா சொல்லி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு கண்டிப்பாக விற்போம். நம்ம லோ பட்ஜெட் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த தடவையும் அதே மாதிரி லோ பட்ஜெட்டில் ஒன்று கொடுப்போம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம லோ பட்ஜெட்டில் கொடுத்து. நமக்கு கம்மி விலையில கிடைச்சா உங்களுக்கு நான் கம்மி விலையில அப்படியே கொடுக்க போகிறேன். பாஞ்சாயிரம் ரூபாயில் இன்னும் நம்ம எவ்வளோ குறைச்சி கொடுக்கணுமோ கண்டிப்பாக குறைச்சி கொடுத்துடலாம். வேணுங்கிறீங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. ரொம்ப நம்மளால் குறைக்க முடியாது பாஞ்சாயிரம் ரூபாயில். அதில் ஏதோ கொஞ்சம் நம்ம அனுசரித்து கொடுத்துடலாம். வேணுங்கிறீங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த இடம் சரி போக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தனி வண்டி வேணாலும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். போக்கு வண்டினா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும். தனி வண்டினா உடனே குதிரை ஏற்றிக்கலாம். கை கால் எல்லாமே நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். மூஞ்சி சுழி எல்லாமே நீட்டாக நான் வீடியோ வீடியோவிலே காட்டியிருக்கேன். தெளிவாக செக் பண்ணி பார்த்துக்கங்க. இந்த குதிரைக்கு விற்பனைக்கு உள்ளது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து விற்பனைக்கு உள்ளதுன்னு இருக்கும். விற்பனை முடிஞ்சிச்சு அப்படின்னா விற்பனை முடிஞ்சுச்சு நான் எழுதி போடுறேன். வேணுங்கிறீங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கங்க. போஸ்ட் போடுற டேட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். குதிரை தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைகள் குறைகள் எது இருந்தாலும் சரி கமெண்ட்டில் சொல்லுங்கள், திருத்திக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.